எனக்காகத்தானே இந்த பாடுகள் தானே இந்த காயங்கள் என்பம் மாறுவே எனக்காகத்தானே சிந்தனை உலகப்பற்றும் இறைப்பற்றும் ஆற்றங்கரோரமாய் துறவி ஒருவர் வசித்து வந்தார் அவர் தன்னிடம் வருவோருக்கு அறிவுரைகளையும் ஆலோசனையும் சொல்லி உதவி செய்து வந்தார் ஒரு நாள் அவரிடம் நடுத்தர வயதிலிருக்க ஒரு மனிதர் வந்தார் அவர் துறவியிடம் சுவாமி எனக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டுள்ளது அந்த ஐயத்தை தீர்த்து வைக்க முடியுமா என்றார் உடனே துறவி உங்களுக்கு ஏற்பட்டுள்ள ஐயம் என்னவென்று சொல்லுங்கள் நான் என்னால் முடிந்த மட்டும் தீர்த்து வைக்கிறேன் என்றார் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே எவ்வளவு தூரம் இதுதான் என்னுடைய உள்ளத்தில் ஏற்பட்டுள்ள ஐயம் என்றார் வந்திருந்தவர் உடனே துறவி அவரிடம் ஒரு காயத்தை கையில் எடுத்துக்கொள் அதில் உன்னுடையவை என்று எவற்றையெல்லாம் நீ நினைக்கிறாயோ அவற்றை அந்த காகிதத்தில் எழுது அந்த பட்டியல் எவ்வளவு தூரம் செல்லுகிறதோ அவ்வளவு தூரம் தான் உனக்கும் கடவுளுக்கும் இடையே தூரம் என்று நெற்றி பொட்டில் அடித்தாற்போல் பதில் கூறினார் துறவி ஆம் நாம் எவற்றையெல்லாம் நம்முடையவை என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அவைதான் நம்மை கடவுளிடமிருந்து பிரித்து வைப்பவையாக இருக்கின்றன நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு செல்வந்தர் ஏழை லாசர் ஓமையை குறித்து பேசுகிறார் இந்த சொல்லுவதன் நோக்கம் என்ன இந்த உண்மையின் வழியாக ஓமையின் வழியாக அவர் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி என்ன என்பதை குறித்து சிந்தித்து பார்ப்போம் உலகம் செல்வத்தின் மீது பற்று கொண்டிருந்த செல்வர் லோகா நட்சத்தில் மட்டுமே இடம்பெறும் செல்வர் ஏழை லாசர் ஓமையை இயேசு சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் பரிசேயர்கள் பணத்தாசை பிடித்தவர்களாக இருந்தார்கள் என்பதாலும் செல்வம் கடவுள் கொடுத்த ஆசி ஏழ்மை கடவுள் கொடுத்த சாபம் என்று எண்ணத்தோடும் இருந்ததால் தான் சொல்லுகின்றார் ஊமையில் வருகின்ற செல்வர் விலையுறந்து மெல்லிய செல்விற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்பற்றிருந்தார் என்று வாசிக்கிறோம் இதில் இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் நம்முடைய கவனத்திற்கு உரியதாக இருக்கிறது செல்வர் தன்னிடமிருந்த செல்வத்தில் இதனால்தான் அவர் தன்னை தவிர வேறு யாரையும் நினைத்து பார்க்கவில்லை முடிவு அவர் இறந்த பிறகு பாதாளத்தில் வதைக்கப்படுவதும் சூழல் உருவாகின்றது புனித பவுல் திமுகவுக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இவ்வாறு கூறுவார் பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேன் இந்த ஊமையில் வரும் செல்வர் பொருளின் மீதும் உலக செல்வத்தின் மீது பற்று கொண்டிருந்தார் அந்த பற்றே அவரை கடவுளை பற்றிய விடாமல் செய்தது ஆண்டவர் மீது பற்று கொண்டிருந்த ஏழை செல்வர் உலகத்தின் மீது பற்று கொண்டிருக்க ஏழை லாசரோ தன்னுடைய பெயருக்கு ஏற்றார் போல் ஆண்டவரே எனக்கு உதவி என்பது போல் வாழ்ந்து வந்தார் இதனால் அவர் இறந்த பிறகு அபிரகாமின் மடியில் இருக்கின்றார் பொதுவாக சொல்லக்கூடிய உமைகளில் வரும் கதாபாத்திரங்களுக்கு பெயர் இருக்காது இதுவே ஏழை லாசர் கதாபாத்திரம் உயிரோட்டமானது என்பதையும் ஆண்டவர் மீது பற்று கொண்டிருந்தது என்பதையும் நமக்கு நிறைவுபடுத்துவதாக இருக்கிறது இங்கு நமக்கு முன் ஒரு கேள்வி எடலாம் அது என்ன கேள்வி எனில் ஒருவர் ஏழையாய் பிறந்து விட்டாலே போதும் அவர் பின்னகம் சென்றுவிட முடியுமா அல்லது ஒருவர் பணக்காரராக பிறந்தால் அவர் பாதாளத்திற்குத்தான் செல்ல வேண்டுமா என்பதாகும் ஒருவர் ஏழையோ அல்லது பணக்காரரோ அவர் ஆண்டவர் மீது பற்று கொண்டிருக்க வேண்டும் அப்பொழுதுதான் அவரால் பின்னகத்திற்குள் நுழைய முடியும் இல்லை என்றால் பாதாளம்தான் செல்ல வேண்டும் ஓமையில் வரும் செல்வர் செல்வத்தின் மீது மட்டுமே பற்று கொண்டிருந்தார் அதனால் பாதாளம் சென்ற ஆனால் ஏழை நாசர் ஆண்டவர் மீது பற்று கொண்டிருந்தார் அதனால் அவர் விண்ணகம் சென்றார் அப்படியானால் ஒருவர் விண்ணகம் செல்வதும் செல்லாததும் அவர் ஆண்டவர் மீது கொண்டிருக்கின்ற பற்றை பொறுத்தது என்றால் அது மிக இல்லை சிந்தனை மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையை இழப்பாரில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்றார் இயேசு ஆகையால் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டு வாழ்வை தொலைப்பதற்கு பதில் இயேசுவின் மீது பற்று கொண்டு அவரை ஆதாயமாக்கிக் கொள்வோம் அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம் ஆமேன் தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ்